Kanni ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்ற ராகுகேது பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும், என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். மன அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம், இது அளவு கடந்த மன அழுத்தத்தை கேது பகவான் கொடுத்தார். ஏன்னா நீங்கள் ரியலாக உண்மையாக வேலை பார்த்து கூட போலியான நபர்களுடைய தூண்டுதலின் அடிப்படையில் நீங்கள் வேலையை காலி பண்ணிட்டு வீட்டில் வந்து உட்காந்து. அதே போல் கன்னிராசியில் நம்மளுடைய நேர்கள் ஆண்களாக இருந்தால் மனைவியை புரிய வைக்க ரொம்ப போராடி கடைசியில் நீ எனக்கு வேண்டவே வேண்டாமனு உங்களை புரிந்து கொண்ட உறவு உங்களை விட்டு விலகி, நிம்மதியான வேலை எப்போ கிடைக்கும், நிம்மதியான சூழ்நிலை எப்போ மாறும், ஒரு மன மனசு விட்டு பேசுறதுக்கு உண்மையான ஒரு அன்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஏக்கம் உங்களுக்கு கடந்த ஒன்றரை வருட காலமாக அதிகமாக இருக்குங்கிறத பார்க்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாள் நீங்கள் அனுபவித்த கஷ்டம், கவலை, துன்பம், துயரம், போராட்டம் எல்லாமே விலக போகுது. உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வாழ்க்கையை பலபடியும் புதிதாக தொடங்க போகுது. கன்னிராசிக்காரங்களில் பெண்களுக்கு பிடிக்காத உறவுகள் கூட இருக்கோங்கிற வருத்தமோ அல்லது இந்த உறவை பார்த்தாலே ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஆனேன் அப்படின்னு நினைக்கிற உறவினால் ஏற்படுகின்ற பிரச்சனையும் விலகி கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்ற மே மாதத்துக்கு முன்னாடி நடைபெற்ற ராகுகேது பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், குரு பயிற்சியாக இருக்கட்டும், என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக உங்களுடைய ராசியில் அமர்ந்த கேது பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போயிருக்கார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த ராகு ராசிக்கு ஆறிலும், ஆறாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இப்போ தற்போது அமர்ந்திருக்கிறார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு கரெக்டாக பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ இந்த கிரக பயிற்சிகள் நம்மளுடைய கன்னி ராசிக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது? என் கன்னி ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவாக ஒரே ஒரு விஷயத்த சொல்லலாம். மன அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம், இது அளவு கடந்த மன அழுத்தத்தை கேது பகவான் கொடுத்தார். எந்த விஷயமா இருக்கட்டுமே, எதையாச்சும் நான் நிம்மதியாக செஞ்சிட்டேன், மனசார செஞ்சேன் சொல்ல முடியுமா? கன்னிராசிக்காரர்களால் அப்படி சொல்லவே முடியாது. மனசார செஞ்ச விஷயத்தை கூட மனதளவில் சந்தோஷத்தை அறிவிக்க முடியாத சூழ்நிலை தான் உங்களுக்கு இருந்திருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம பேசின இந்த ராகு கேது பயிற்சி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நூறு சதவீதம் ரியல் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழுத்தங்கள் கிடச்சிச்சு, ரொம்ப மன அழுத்தம். ஐயா பல பேர் வந்து கன்னிராசியில் உத்தர நட்சத்திரக்காரங்க வேலையை விட்டே போயிட்டாங்க. ஐயா வேலையை விட்டு இடமாற்றம் ஆகவே கூடாது, இடமாற்றம் வேண்டாம்னு நினச்சவங்களுக்கு இடமாற்றத்தை கொடுத்து கஷ்டப்படுத்துனாங்க. நீங்கள் சரி இப்போ க உங்களை வந்து இடமாற்றம் பண்ணுறாங்களே, அப்போ நீங்கள் அந்த இடத்துல ஏதாவது தவறு பண்ணியிருப்பீங்களா?
ஏதாவது ஒரு கஷ்டத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துருப்பீங்களான்னா இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் ரியலாக உண்மையாக வேலை பார்த்து கூட போலியான நபர்களுடைய தூண்டுதலின் அடிப்படையில் நீங்கள் வேலையை காலி பண்ணிட்டு வீட்டில் வந்து உட்காந்துருக்கீங்க. ஸோ இங்கே வந்து உண்மைக்கும் நேர்மைக்கும் வழி இல்லையா, உண்மைக்கும் நேர்மைக்கும் ஒரு சரியான மனசில் ரிலாக்ஸ் இருக்காதா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கேள்வியெலாம் இருக்கும். வேலையை விட்டு வந்துட்டேன், வீட்டை விட்டு வந்துட்டேன், ரோட்டில் வந்து நிற்கிறேன் அப்படிங்கிறலாம் நிறையா நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க டிப்ரெஷனாக இருக்கும்னு வாய்ப்பு இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த கிட்டத்தட்ட ஸ்டார்டிங்குள்ளேயே நம்மளுடைய கன்னி ராசியில் உள்ள அஸ்த நட்சத்திரக்காரங்க பட்டபாடு பெரும்பாடு, பெரிய பிரச்சனை. நீங்கள் உண்மையாக ரியலாக நேர்மையாக இருந்த வாழ்க்கையில் உண்மைக்கு எங்கே இடம் வச்சு செய்வேன் உன்னை அப்படின்னு செய்யாத தப்புக்கு செஞ்ச மாதிரி உங்களை கணக்காட்டி உங்களை வெளியே அனுப்பியிருப்பாங்க, கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய கணவரை புரிய வைக்க போராடிருப்பீங்க. அதே போல் கன்னிராசியில் நம்மளுடைய நேர்கள் ஆண்களாக இருந்தால் மனைவியை புரிய வைக்க ரொம்ப போராடிருப்பீங்க. கடைசியில் நீ எனக்கு வேண்டவே வேண்டாமனு உங்களை புரிந்து கொண்ட உறவு உங்களை விட்டு விலகிருச்சு. இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும் என்பது கோச்சார கிரகங்களுடைய ரீதியாக உண்மை. ஓகேவா? இது சுய ஜாதகம் வேறு. ஓகே, ஸோ இதெல்லாம் எப்போ மாறும்? நிம்மதியான வேலை எப்போ கிடைக்கும்? நிம்மதியான சூழ்நிலை எப்போ மாறும்? ஒரு மன மனசு விட்டு பேசுறதுக்கு உண்மையான ஒரு அன்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஏக்கம் உங்களுக்கு கடந்த ஒன்றரை வருட காலமாக அதிகமாக இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ கேது பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போனது உங்களுக்கு மன அழுத்தத்தை விளக்க போகுது. ஸோ நீங்கள் நினச்ச விஷயத்தை நினச்ச மாதிரி செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. கன்னி ராசியில் யாரெல்லாம் ஒரு இடத்துல நிலையாக வேலை பார்க்க முடியல, வேலையவே பார்க்காம பேசாமல் வீட்டிலேயே இருந்துக்கிறோமாங்கிற எண்ணத்துலலாம் இருந்தீங்களோ, உங்களுக்கு அந்த நிலையிலிருந்து மாற்றத்தை உங்களுக்கு உறுதியாக கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருப்பது உங்களுக்கு மிக சிறப்பான விஷயம், மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயம். என்ன மாற்றம் கிடைக்க போகுதுன்னா, அவர் வந்து பத்தாம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் பார்க்காரு, ஸோ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் பார்க்காரு. அப்போ ஒரு தன்னுடைய மானம், மரியாதை, புகழ், அன் அந்தஸ்து, உயர்வு என்ற எண்ணத்துக்காக அதிகமாக கடன் வாங்கியிருப்பீங்க. எவ்வளோ கடன் வாங்கினே தெரியாது, அந்த அளவு கடன் வாங்கி வச்சுருப்பீங்க. ஸோ கடனை அடைக்கிறதுக்கான விடை தெரியலையே, கடன் வாங்க தெரிஞ்சு கடன் கொடுத்துட்டாங்க, ஆனால் கடன் அடைக்க முடியலையே, வட்டி மட்டும்தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கடனை அடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன.
குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பது நீங்கள் நினச்ச விஷயத்தில் நினச்ச மாற்றங்களை கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. உங்களுடைய தாய் மாமா உறவு என்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தாய் மாமா மேலே அளவு கடந்த பாசம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது வந்து இந்த டாபிக் உண்மையிலே பேசியிருக்கோம். யார் யாருக்கெல்லாம் தாய் மாமா உறவு மேலே அன்பு இருக்கும் பாசம் இருக்கும்னா எல்லாருமே கையை தூக்கிடுவோம், அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் அளவு கடந்த அன்பும் பாசம் யாருக்கு இருக்குன்னா kanni rasi க்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு பாசம் வச்சுருப்பாங்க மாமா மேலே. ஸோ உயிருக்கு உயிரான மாமாயா, என் மாமா மாதிரி உண்டாயா அப்படின்னு தன்னுடைய மனதளவில் வெளிப்படையாக பேசக்கூடிய ஆற்றல் நம்மளுடைய kanni rasiக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாள் நீங்கள் அனுபவித்த கஷ்டம், கவலை, துன்பம், துயரம், போராட்டம் எல்லாமே விலக போகுது. ஒரு நிம்மதியான பாதையை நோக்கி பயணிக்க போகிறீங்க. உங்களுக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வாழ்க்கையை பலபடியும் புதிதாக தொடங்க போகிறீங்க. ஏற்கனவே கடந்த காலங்களில் கல்யாணம் முடித்து டைவர்ஸ் வாங்கினவங்களுக்கு புதிய வாழ்க்கை உருவாகும், புதிய திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு, இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான பாக்கியம் உண்டு. இதே இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தாய் மாமா கல்யாணம் முடியலைன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கீங்கன்னா உங்கள் தாய் மாமாவுக்கு திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. காலதாமதமாக திருமணமாக இருந்தாலும் சரி, அது விரைவு திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தையின் ஜாதக அமைப்பு ரீதியாக, அதாவது kanni rasiக்காரர்களின் கிரக அமைப்பு ரீதியாக உறுதியாக தாய்மாமாக்கு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள், ஒரு சுபத்துவமான விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கிரகங்கள் கொடுக்கின்றன. சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து ராசியை பார்க்கார். ராசியை சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும், கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அதுபோல் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரலாம், சின்ன சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் கடந்து ரியாலிட்டியாக உணவுபூர்வமாக இருந்துட்டீங்கன்னா கவலை இல்லை, ஒரு மாற்றம் உண்டு. kanni rasiக்காரங்களில் பெண்களுக்கு பிடிக்காத உறவுகள் கூட இருக்கோங்கிற வருத்தமோ, அல்லது இந்த உறவை பார்த்தாலே ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஆனேன் அப்படின்னு நினைக்கிற உறவினால் ஏற்படுகின்ற பிரச்சனையும் விலகி மாற்றங்களும் முன்னேற்றங்களும் மகிழ்ச்சியான சூழ்நிலையிலும் கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன என்பதை நிதர்சனமாக கூறிக்கொள்கிறேன். தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாகவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமா, மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் ஆயிடலாமா, இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆயிடுவோமா, ஒரு நல்ல நிலைமையில இருந்த நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிருமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் இருபது சதவீதம் தான் ஒரு life change of the difference அப்படிங்கிற, அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்தி, உங்களுடைய லக்னம், லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி, தசாபுத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும், எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும், நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல, என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் எழுபது சதவீதம் நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சரி, இப்போ இருபது சதவீதம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கால் பண்ணுறது மேக்ஸிமம் எடுக்கலைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் சம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோன்னே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ சிறந்த ஆசிரியர்கள், அதாவது நானும் கிளாஸ் இருக்கிறேன், அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து, உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை, அடுத்து முதுநிலை சம்மந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும். ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஓகேவா? இவ் இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.